நியூயார்க் டைம்ஸ் இந்த யுத்தம் தொடர்பான ஒரு முக்கியமான ஆவணத்தை ஆதாரங்களோடு வெளிப்படுத்தி இருக்கிறது இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹு இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் நிறுத்தாமலேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறார் இதற்கான காரணம் அவருடைய அரசியல் முடிவுக்கு வந்துவிடும் என்பதால் தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக காசாவில் அப்பாவிகளை கொள்வது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்குள்ளும் இரானோடு வம்பிழுத்து பல பேர் செத்து காரணமாக இதே பெஞ்சமின் நெத்தன் யாகு இருந்துவிட்டார் இந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை ராணுவம் முட்டால் இல்லை அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மளை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய உளவு தகவல்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மட்டுமில்ல அவங்க உளவு பார்த்துக்கிட்டு இருக்கோம் அவங்க நம்மளை உளவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எங்களுடைய உளவுத்துறை தகவலின் பிரகாரம் மொசாதுடைய தகவல் பிரகாரம் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு என்னன்னு கேட்டா அவங்க நம்முடைய ஒவ்வொரு அடியையும் கண்காணித்து ராணுவத்தின் செயல்பாட்டு முறைகளை புரிந்து கொள்கிறார்கள் அவங்க நம்மளை உழவு பார்க்குறாங்க அவர்களுடைய அமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கிறது அவர்களுடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள் எனவே நாம் எங்க படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வெற்றி கொள்வது கடினம் இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு அறுநூற்று நாற்பத்தி நான்காவது நாளாக இருக்கிறது இன்றைய நாள் வரைக்கும் காசாவில் என்ன நடந்து பார்த்தோம்னா மொத்த காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் வாழ்ந்த பூமியில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற நிலையில் முழு காசாவுமே அளிக்கப்பட்டிருக்கிறது பாடசாலைகள் இல்லை பள்ளி இல்லை மருத்துவமனைகள் இல்லை மருத்துவ உதவிகள் இல்லை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை உண்பதற்கு உணவுகள் இல்லை என்கிற நிலையில் உலகத்தின் ஒரு வெளிப்படையான ஒரு பகிரங்க சிறைச்சாலையாக காசா இருப்பதை நம்ம பார்க்க முடியும் இந்த நிலையில தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவுக்குள்ள நுழையும் போது காசான எப்படி தெரியுமா நாங்க எந்த போறோம் உடனே அடிப்போம் எங்க பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வருவோம் பாலஸ்தீனத்தினுடைய ஆட்சியை மாற்றுவோம் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை மொத்தமாக அழிப்போம் என்று சொல்லி கொண்டு போனார்கள் ஆனா போனதுல இந்த மூணு காரியத்தில் எதுவாவது நடந்ததா என்றால் அறுநூற்றி நாற்பத்தி நான்காவது நாள் வரைக்கும் இதுவரை எதுவுமே நடைபெறவில்லை உள்ளே நுழைந்தார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை அவர்களால் அழிக்க முடியவில்லை அவர்கள் இன்று வரை உச்சமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இரண்டாவதாக காசாவுக்குள்ள ஆட்சி மாற்றத்தை உண்டாக்குவோம் என்று சொன்னார்கள் அதையும் அவர்களால் இதுவரைக்கும் செய்ய முடியாத நிலையில் மூன்றாவதாக அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான காரணம் தான் எங்களுடைய பணைய கைதிகளை நாங்கள் மீட்டுக் கொண்டு வருவோம் என்றார்கள் சமாதானங்களின் ஊடாக அவர்கள் மீட்டுக் கொண்டு வந்தார்களே தவிர அவர்களாக யுத்தம் செய்து பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வர முடியவில்லை என்பதையும் பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளுகிற அதே நேரம் கடந்த ஓரிரு வாரங்களாக குறிப்பாக இந்த ஈரான் இஸ்ரேல் யுத்தம் முடிவுற்றதற்கு பிறகு காசாவுக்குள் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் காசாவினுடைய போராளிகள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சிம்ம சொப்பனமாக தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய முடியும் இப்படியான சூழல்ல இன்றைய நாளிலும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்களால் காசாவுக்குள்ள அறுபத்தி மூன்று அப்பாவிகள் வெள்ளிக்கிழமை நாளில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகீதாகி இருக்கிறார்கள் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் கவலையான நிலையில் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் நியூயார்க் டைம்ஸ் இந்த யுத்தம் தொடர்பான ஒரு முக்கியமான ஆவணத்தை ஆதாரங்களோடு வெளிப்படுத்தி இருக்கிறது அது என்ன முக்கியமான விவகாரம் என்று சொன்னால் நமக்கு தெரியும் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன் இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் நிறுத்தாமலேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறார் இதற்கான காரணம் அவருடைய அரசியல் முடிவுக்கு வந்துவிடும் என்பதால் தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்வதற்காக காசாவில் அப்பாவிகளை கொள்வது மட்டுமல்லாமல் இஸ்ரேலுக்குள்ளும் ஈரானோடு வம்பிழுத்து பல பேர் செத்து காரணமாக இதே பெஞ்சமின் ராகு இருந்து விட்டார் இந்த நிலையில் அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தினார்கள் இந்த தாக்குதல் தொடர்பாக ஆல்ரெடி பெஞ்சமின் நத்தன்யாவுக்கும் அவருடைய அமைச்சரவைக்கும் பாதுகாப்பு தரப்பால் உளவுத்துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை வேண்டுமென்றே பெஞ்சமின் நத்தன்யாகு புறக்கணித்ததாகவும் இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணத்தில் தகவல் வெளியாகியிருக்கிறது இருக்கிறது தற்போதும் பெஞ்சமின் நத்தனியாகு நியூயார்க்ல தான்

தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது உண்மை நிலை அதுதான் என்று நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம் காரணம் என்னன்னா அவங்க போன எந்த நோக்கத்தையுமே அங்கு இதுவரைக்கும் அடையல அறுநூற்றி நாட்கள் ஆகியும் எந்த ஒரு அடைவையும் அவர்களால் அடைய முடியாமல் இருக்கிறது ஒரு சின்ன ராணுவம் தானே உங்களுக்கு இரானோடையே சண்டை பிடிக்க முடியும்னா காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அழித்து முடிப்பது சின்ன காரியம் தானே பெரிய விஷயம் இல்லைல்ல அமெரிக்காவினுடைய உதவியோட அது நடந்துகிட்டு இருக்குதா இல்லையா அப்படி இருந்தும் ஏன் அவர்களை அழிக்க முடியலைன்னா இவர்களை விட பலம் வாய்ந்த கட்டமைப்போடு காசாவினுடைய சுதந்திர போராளிகள் இருக்கிறார்கள் இது தொடர்பாக இன்றைக்கு ஒரு முக்கியமான ஆவணம் வெளியாகி இருக்கிறது இந்த காசாவில் ஜெயிக்கிறது யாரு தோற்று போகிறது யாருங்கிறத நம்ம அறிஞ்சிக்கிறதுக்கு இன்றைக்கு ஒரு அருமையான ஆவணம் வெளியாகி இருக்கு இஸ்ரேலுடைய சென்னல் டுவெண்ட்டி இன்றைய தினம் ஒரு ஆவணத்தையும் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறாங்க அந்த வீடியோவுக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னு சொன்னால் சண்டை நிற்கவில்லை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் சரணடையாது அவங்களே போட்டிருக்கிற தலைப்பு இது

ஆவண நம்ம பார்க்க முடிகிறோம் அதே நேரத்தில் தோஹா கத்தாரில் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது சில முன்னேற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது ஆனால் முடிவு வரவில்லை காசாவில் சண்டை குறையாமல் நடந்து கொண்டே இருக்கிறது தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்று சொல்லக்கூடிய சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலிய ஊடகத்தினுடைய ஆவண எதிரியாக இருக்கிற பாலஸ்தீன விடுதலை இராணுவம் பலவீனமாக இல்லை அவர்கள் பலத்திற்கு மேல் பலமாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறது அல் ஜசீரா வெளியிட்டாதான் வேற காரணங்களை சொல்லலாம் ஆனால் இது இஸ்ரேலுடைய வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி அக்டோபர் ஏழு முதல் இஸ்ரேல் காசாவுக்குள்ள ஒரு விரிவான யுத்தத்தை நடத்தி வருதுங்கிறது நமக்கு அவங்க சொல்லக்கூடிய தகவல் சொல்லிட்டு என்ன காசாவுக்குள்ள ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று புள்ளி விவரத்தோட சொல்லிவிட்டு அவங்களில் பெரும்பாலானவங்க குழந்தைகளும் பெண்களுமாக இருக்கிறார்கள் அந்த மனிதநேயம் கொஞ்சம் இருக்க போய்தான் இந்த செய்திகளை வெளியிடுறாங்க காசாவில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க படுகாயம் அடைந்திருக்கிறாங்க இவங்கள்ல அதிகமானவங்க குழந்தைகளும் பெண்களுமாக இருக்கிறார்கள் கூடுதலாக பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிற தகவல்களையும் அவங்க சேர்த்துருக்கிறாங்க இந்த தகவல்களில் குறைபாடுகள் இருக்கு இல்லாமல் இல்ல இது அவர்களுடைய ஊடகம் வெளியிட்ட தகவலை தான் நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இதே நேரத்தில் இஸ்ரேலுடைய காசாவில் பணிபுரியக்கூடிய எழுபத்தி ஓராவது படைப்பிரிவினுடைய காலாட்படை பிரிவினுடைய தளபதியாக ஆக செயல்படக்கூடிய லெப்டினன்ட் ஏ என்கிறவரிடத்தில் சேனல் டூ வண்டி பேட்டி எடுத்திருக்கிறாங்க லெப்டினன்ட் ஏ என்று சொன்னால் அவருக்கு வேறு பேர் இருக்குது ஏ என்கிற குறிப்பு பெயரால் தான் அவரை அடையாளப்படுத்துகிறார்கள் லெப்டினன்ட் ஏ வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களில் மிக நிறைய தகவல்களை அவர் முன்வைக்கிறார் குறிப்பாக என்னென்னு சொன்னால் சண்டையினுடைய தீவிரத்தால் நான் ஆச்சரியப்படுகிறேன் என்கிறார் காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை இராணுவம் எங்களோட மோதுகிற காட்சியை பார்த்தா எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அழிக்கப்பட்ட வீடுகளை நாங்கள் மொத்தமாக பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் எல்லாமே அழிச்சிட்டோம் அதை மட்டும்தான் பார்ப்போம் நினைச்சா நாங்க அதற்கு இடையில பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம் காசா இன்னும் மீண்டு வரக்கூடிய தன்மையில் தான் இருக்கிறது நேற்று இரவு கூட பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன விடுதலை ராணுவம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒருவனை உயிரோடு பிடிப்பதற்கு முயற்சி பண்றாங்க அதை முடியாம போனதோட என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவன் சுட்டுக் கொல்லப்படுகிறான் அந்த காட்சிகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க அல் ஜசீரானுடைய அரபு பக்கத்துல அந்த வீடியோக்களையே பார்க்க முடியும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எவ்வளவு உச்சமாக பலமாக காசாவுக்குள் இருக்கிறது என்பதை இந்த லெப்டினன்ட் ஏ பேசுகிற நேரத்தில் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா அங்க காசாவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது என்று நீங்க நினைப்பீங்க இஸ்ரேலிய ராணுவம் காசா மீது முழுமையான கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்ன நினைப்பீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் தரமட்டமாக்கிட்டாங்க இஸ்ரேலிய போர்சஸுக்கு காசால முழு கண்ட்ரோல் வந்துருச்சு காசா இனி இஸ்ரேல் இடத்துல தான் என்று நீங்கள் நினைப்பீர்கள் ஆனால் உண்மையில் இஸ்ரேல் ராணுவம் அந்த இடத்தை அடையவே இல்லை நம்ம ஒரு வெற்றியை இன்னும் எட்டவே இல்லை யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்படுகிற வரைக்கும் கடைசி நாள் வரைக்கும் நாங்கள் கொண்டே இருக்க வேண்டிய நிலை இருக்கிறது நாங்கள் எங்கள் கண்ட்ரோல்லாம் இல்லை கடைசி நிமிஷம் வரைக்கும் நாங்கள் சண்டை பிடிக்க வேண்டிய நிலைமை இருக்குன்னா அவங்க அவ்வளோ பலமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவம் புதுப்பிக்கத்தக்க மீள்திறனை கொண்டு இருக்கிறது அவங்க திரும்ப திரும்ப உயிர் பெற்று வந்து கொண்டே இருக்கிறாங்க அவங்களுக்கு அந்த அந்த பலம் இருக்கிறது அதாவது நம்ம நாங்கள் அழிக்கிறோம் அவங்க புதிய புதிய படை வீரர்களை கொண்டு யுத்தத்துக்கு த மிக தெளிவாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள் தரையில் நம்ம பார்க்கக்கூடிய படம் கவலை அளிக்கக்கூடிய படமுங்கிறாரு நீங்கள் மீடியாவில் பார்க்குறது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் ஏ நம்ம ராணுவம் ஜெயிக்கிறா ஜெயிக்கிதான்னு காட்டுவாங்க ஆனால் யதார்த்தமாக காசாவுக்குள்ளே நாங்கள் பார்க்குற படம் கவலையான படம் நம்ம ஜெயிக்கலை நம்ம தோற்றுக்கொண்டிருக்கிறோம் என்று சேனல் டுவெண்ட்டினுடைய ஆவணப்படத்தில் எழுபத்தி ஓராவது பட்டாலியனுடைய தளபதி லெப்டினன்ட் ஏ சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களுக்கு மேலதிகமாக அவர் என்ன சொல்கிறார்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை இராணுவம் என்பது தன்னுடைய பலத்தை மேலும் அதிகரித்திருக்கிறது எவ்வளவு தாக்குதல்களை நாங்கள் அவங்க மேலே நடத்திக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய படைகளை மிக தெளிவாக சீரமைத்துக்கொண்டே இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ராணுவத்தைச் மேலதிகமாக பேசுகிறாரு எதிரிகள் அப்பாவிகளாக எதிரிகள் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அப்பாவி அவங்க அப்பாவிகள் இல்லை அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மை படிக்கிறார்கள் அவங்க அப்பாவிகள் இல்லைன்னா என்ன சொல்ல சொல்ல வர்றாரு பாலஸ்தீன விடுதலை ராணுவம் முட்டால் இல்லை அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மளை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய உளவு தகவல்களை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மட்டுமல்ல அவங்களை உழவு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எங்களுடைய உளவுத்துறை தகவலின் பிரகாரம் மொசாதுடைய தகவல் பிரகாரம் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாரு என்னன்னு கேட்டா அவங்க நம்முடைய ஒவ்வொரு அடியையும் கண்காணித்து இராணுவத்தின் செயல்பாட்டு முறைகளை புரிந்து கொள்கிறார்கள் அவங்க நம்மளை உழவு பார்க்குறாங்க உழவு பார்த்து நம்ம என்னென்ன பண்றோம்ங்கிறத கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க தங்களுடைய தந்திரோபாயங்களை மீண்டும் மீண்டும் மாற்றி கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்லாமல் அதிக வலிமையோடு அவர்கள் பல விவகாரங்களுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு லெப்டினன்ட் ஏ சொல்லி இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் டெல்லி பாலசீன விடுதலை அமைப்பை அழித்து விடுவோம் என்று சொல்லி இருபத்தி ஒரு மாதங்கள் கடந்து விட்ட நிலையிலும் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு இராணுவ பிரிவுகளும் ஒன்றிணைந்து மிக தெளிவான தாக்குதல்களை எல்லா பகுதிகளிலும் முறையிலும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த தாக்குதல்களால் இஸ்ரேலிய ராணுவம் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது அதே போன்று இஸ்ரேலுடைய அரசாங்கம் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற செய்திகளை சொல்றது மட்டுமல்லாம வெள்ளிக்கிழமை காசா பகுதியினுடைய தெற்கில் இருக்கக்கூடிய கான் யூனுஸில் கோலானி படைப்பிரிவினுடைய தளபதியையே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் கொன்றுவிட்டது என்ற செய்தியையும் இன்றைக்கு அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் இன்னைக்கு இன்னைக்கு தான் அந்த ஆவணப்பணம் வெளியாக இருக்குது அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டால் இருக்கக்கூடிய கோலானி படைப்பிரிவினுடைய தளபதியை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் கொன்றுவிட்டது என்கிற செய்தியும் இன்றைக்கு பதிவாகி அதே நேரத்தில் கூடுதலாக லெப்டினன்ட் ஏ பேசும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னால் சேனல் டுவெண்ட்டியில் கான் யூனுஸ்ங்கிறது பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய நரம்பு மண்டலம் என்று நம்ம சொல்ல முடியும் ஏன்னா அவங்களுடைய பெரும்பாலான அந்த பங்கர்கள் அங்கே தான் இருக்குது எந்த அளவுக்குன்னு சொல்லி சொன்னால் அவர்களுடைய பெரும்பாலான சோல்ஜர்ஸ் அந்த கான் யூனுஸுடைய பங்கர்களுக்குள் பங்கர்களுக்குள்ளே இருக்கிறாங்க நிறைய உள்கட்டமை

சாலைகள் அந்த தெருவில் இருக்கக்கூடிய டிரைனேஜ் லைன் அத்தனையும் சுரங்க பாதைகளோடு இணைக்கப்பட்டிருக்கிறது அங்கு இருக்கக்கூடிய சுரங்க பாதைகளுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை ராணுவம் உச்சமாக காத்து கொண்டிருக்கிறது எனவே ஹான் யூனோஸில் நாம் யுத்தம் செய்வது நம்மால் முடியாத காரியம் அது தேவையற்ற விஷயம் செய்யாம இருக்கிறது நல்லது என்று சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்றாருன்னு கேட்டா ஹான் யூனோஸில் நான் ரஃபாவில் பார்த்ததை விட வலுவான படைப்பிரிவுகளை பார்க்கிறேன் ரஃபாவில் இருந்த பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை விட ஹான்யூனு இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ரொம்ப பலத்தோடு இருக்கிறாங்க பாலஸ்தீன ராணுவம் எதை கான்யூனுக்குள்ள பாதுகாக்கிறாங்க என்கிறது நமக்கு தெரியல ஆனால் லேசா அதை விட்டுட்டு போக மாட்டாங்க ஏன்னா அவங்களோட தளபதிகள் கூட அந்த இடத்தில் இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவரே பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பற்றி மேலதிகமாக ஒரு செய்தியை சொல்றாரு அவங்க ஆயுதங்களை பயன்படுத்துவதில் தொழில் முறை இல்லாதவர்கள் தான் அதாவது பயிற்சியில் ரொம்ப குறைஞ்சவங்களாம் அவங்க சொல்கிறாங்க ஆயுதங்களை பயன்படுத்துகிறதுல பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கு பயிற்சி ரொம்ப கம்மியாக இருக்குது ஆனால் அவர்களுடைய அமைப்பு ரொம்ப வலிமையாக இருக்கிறது அவர்களுடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள் எனவே நாம் எங்கே படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை வெற்றி கொள்வது கடினம் இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ பொக்கிஷம் இந்த மாதிரி ஆட்கள் இதெல்லாம் பாருங்கள் ராஜா பார்த்துபிட்டு பேசுங்க நம்ம சொல்ற தகவல் இல்லை இதெல்லாம் இன்றைக்கி அவங்களுடைய இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லக்கூடிய தகவல் நாங்கள் எங்க காசாவுக்குள்ள படையெடுத்தாலும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை வெற்றி பெறுவது என்பது கடினம் என்று சொன்னால் அவங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள் அவர்கள் இதை நிறுத்துவதில்லை என்கிற செய்திகளை இன்றைக்கு சேனல் டுவெண்ட்டி இஸ்ரேலுடைய ஊடகமே இந்த ஆவணப்படத்தில் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கும் நிறைய தாக்குதல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக நடத்தியிருக்கிறார்கள் குறிப்பாக இன்றைக்கு காலையில் காசாவுனுடைய தெற்கே இருக்கக்கூடிய ஹான் யூனுஸ்சில் ஒரு ராணுவ நடவடிக்கை நடைபெற்றிருக்கிற ஒரு தாக்குதல் நடைபெற்று கோலானி கோலாணி படைப்பிரிவினுடைய ஏற்கனவே நடம் சொன்ன மாதிரி தளபதி இறந்ததாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற அதே நேரத்தில் ஹான் யூனுசினுடைய தெற்கு காசா பகுதிகளில் இஸ்ரேலிய படையில் ஒரு குண்டுவெடிப்பு மூலமாக ஒரு படைப்பிரிவையே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அளித்திருக்கிறார்கள் பன்னிரெண்டு பேர் வந்திருப்பாய்ங்க பன்னிரெண்டு பேர் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியோடு காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தலைமேகம் காசாவில் இருக்கிற தலைமை

உச்சமான தாக்குதல்களை நடத்துகிறார் அதே நேரம் இந்த நிமிடம் வரைக்கும் காசாவில் அவர்கள் தங்களுடைய நாட்டை பாதுகாத்திருக்கிறார்கள் விட்டுக் கொடுக்கவில்லை வெற்றிக்கு மேல் வெற்றியை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் அவர்களுடைய பணியை மிகச்சிறப்பாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்க அதே நேரம் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு குணத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் குணத்து நாசிலா என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிற சகோதரர் குனூத் என்று மாத்திரை முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் குனூத்துன் நாசிலா எப்படி ஓத வேண்டும் என்பதை குரான் மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகள் ஊடாக நம்ம பேசியிருக்கக்கூடிய வீடியோவினுடைய லிங்க் உங்களுக்கு அமுச்சு வச்சிருவோம் அதன் ஊடாக நீங்கள் பார்த்துக்கொண்டு அப்படியே நீங்கள் உங்களுடைய அமைத்துக் கொள்ள முடியும் என்கிற செய்திகளோடு பாரசிய மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக உங்கள் குரல் நுமமாக வாகிறது அவ்வானா ஹந்து இல்லாஹி ரபில் ஆரஞ்ச் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதர சகோதரிகளுக்கான பதினான்கு வீடுகளை அமைக்கிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம் நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு இந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் அவர்கள் தரக்கூடிய உதவியால் தான் இவ்வளவு நம்ம செஞ்சுருக்கிறோம் இப்பொழுது ஐந்து வீடுகள் முழுவதுமாக தயாராகிவிட்டது அஹமது இங்கே நீங்கள் பார்க்கலாம் டோட்டல் கம்ப்ளீட்டாக இந்த வீடுகளை நம்ம முடிச்சு வச்சுருக்கிறோம் இங்கேலாம் நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறது எதிர்வருகிற சண்டே இன்ஷா தான் நம்ம வந்து இது அவர்களுடைய கைகளை நம்ம ஒப்படைச்சிருவோம் இந்த வீடுகளெல்லாம் நீங்கள் தந்த உதவிகளை கொண்டு இறைவனுக்காக நீங்கள் செய்த தான தர்மங்களை கொண்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது அலமது இல்லான்னு முழுவதுமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன் பாத்ரூம் எல்லாமே முழுமைப்படுத்தப்பட்டதாக ஒரு வீட்டை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம் கிட்டத்தட்ட ஒரு வீட்டை நம்ம முடிக்கிறதுக்கு இலங்கை பணத்தில் இருபத்தி ஐந்து லட்சங்கள் நமக்கு செலவாகி இருக்குது சொல்லி ஐந்து வீடுகளை கட்டி இருக்கிறோம் இன்னும் ஒன்பது வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது அதில் முதலாவது கட்டமாக ஒரு மூணு வீடுகள் கட்டுவதற்குரிய இடமும் நம்ம எடுத்திருக்கிறோம் இந்த வீடுகள் கட்டுவதற்குரிய பணங்கள் அத்தனையும் சிறுக சிறுக உங்கள் வழியாக சேமிக்கப்பட்டது அழகில்லான்னு சொல்லி நீங்கள் தந்த பணங்களில் இன்னும் எங்கள் கைவசம் கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பணம் இருக்கிறது இலங்கை பணத்தில் அதை வைத்து கொண்டு தான் அடுத்த மூன்று வீடுகளை கட்டுகிற அந்த பணியை நம்ம ஆரம்பிக்கிறோம் என்ன நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம்னா இறைவன் அருளால் மக்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம் இதற்குரிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் ப்ராப்பராக நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் யாரும் அதை அந்த திறந்த புத்தகமாக அறிந்து கொள்ளுகிற விதமாகத்தான் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம் எனவே நம்முடைய இந்த பணிகள் இறைவனுக்கானது நம்முடைய இந்த பணிகள் மறுமைக்கானது நம்முடைய இந்த பணிகள் மக்களுக்கானது எனவே மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பணிகளால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம் இந்த பணிக்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் ஜிஸாக முல்லா ஹைரா ஒரு சகோதரி அண்மையில் எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க அவங்க அனுப்பினவங்க எனக்கு ஒரு கடிதத்தை கையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க அதில் தான் ஒரு விதவை என்றும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவு தான் இருக்கிறது இதையும் இதில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாங்க ஒரு நெகிழ்வான ஒரு கடிதமாக நான் அதை பார்த்தேன் அல்ல அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் இப்படி சொல்லப்போனால் இதற்கு உதவியவங்க என்று சொல்லி பல பேர் சுல்லா நிறைய காரியங்களுக்கு எல்லாவற்றுக்குமே மக்கள் உதவி கொண்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம் எனவே வாங்க நம்ம அடுத்த வீடுகள் எங்கே கட்டப்போகிற மீதி மூணு வீடுகளுங்கிறத போய் பா நம்ம ஏற்கனவே அங்கே அஞ்சு வேடுகள் கட்டியிருக்குறோம் அல்லோட உதவியில் இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்ட் நம்ம எடுத்திருக்கிறோம் ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஆறு பேர்ச் அளவுக்கும் காணி இடம் கொடுக்குறோம் நம்ம எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும் தான் எதிர்பார்க்க முடியும் இறைவனுடைய உதவியால் உங்களுடைய சக்காத்துக்கள் தான தர்மங்கள் சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும் ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும் வெளிநாடுகளில் இருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது அஞ்சக்கூடாது நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும் நமக்கு இல்லாமல் போயிடும்ங்கிறதெல்லாம் கிடையாது அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறாங்க நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் தருகிற பணம் பொதுப்பணம் எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம் ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு இது குறையாயிருச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொரு வரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது எனவே அந்த விதத்தில் நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் இதற்காக வாரி வழங்குகள் ரகமான மனைவியும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக